நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். ஏஇஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏஇஎஸ் கம்பெனியை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்காங்க. ரொட்டவேட்டர் நார்மல் பயன்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்க, வாழை ஓட்டுற பயன்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹெவி டைப் ரொட்டவேட்டர் தாங்க. ரொட்டவேட்டர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரொட்டவேட்டர் இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஏஇஎஸ்ல நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.